ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமசிவாய. நான் 3 மாதத்துக்கு அப்புறம் திருவண்ணாமலைக்கு கிரிவலத்துக்கு போகிறேன். நானும் எங்கள் ஒய்ஃபு ஒன்றா போக போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நான் தனியாக தான் போயிட்டு இருந்தேன். இந்த மாதம் இல்லை, போன மாதம் நாங்கள் போகிறதா இருந்தது. எங்கள் மாமியார் வீட்டாண்ட கோயில் கும்பாபிஷேகம்னு சொல்லிட்டு அங்கே போனதுனால நாங்கள் போன மாதம் திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு போக முடியல. இந்த மாதம் ஃப்ரீயாக இருந்தது. அதனால் நானும் எங்கள் ஒய்ஃபும் வந்து திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு போகிறோம். இன்றைக்கி வந்து எங்கள் பையனும் எங்கள் பொண்ணும் நாங்கள் வந்து கூட்டின்னு போகல. ஏன்னா அவங்க சின்ன வயசு, அது வேறு. அங்கே போயிட்டா ஜனங்க வந்து அதிகமாக போவாங்க இன்றைக்கி திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு. அந்த மக்கள் இடையில வந்து ரொம்ப சிக்கலாக இருக்கும். சின்ன பசங்களை எப்பவுமே கூட்டின்னு போகாதீங்க. அவங்களாம் நல்லா நடந்து ஒரு 13 14 வயசு 15 வயசுக்கு மேலே இருந்தால் பசங்க நல்லா கூட்டிட்டு போவாங்க. ஏன்னா நம்ம தூக்கிட்டு போக சொல்லுவாங்க. அந்த மக்களிடையே வந்து நம்ம பசங்களை தூக்கிட்டு போகிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். பசங்க கூட்டிட்டு போகிறது நல்லது தான். ஆனால் கோயிலுக்கு மட்டும் கூட்டிட்டு போவாங்க. இந்த மாதிரி கிரிவலத்துக்கு கூட்டிட்டு போகாதீங்க. ஏன்னா நான் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி போயிருக்கேன் கிரிவலத்துக்கு. அந்த கிரிவலத்துக்கு போகும்போது சின்ன சின்ன குழந்தைங்கள 5 வயசு 6 வயசு 1 வயசு 6 மாதம் குழந்தை கூட தூக்கி வந்துடுவாங்க. அப்புறம் நீங்கள் ஒழுங்காக நீங்கள் கிரிவலம் சுற்ற முடியாது. அதே போல் பசங்களுக்கும் தொந்தரவாக இருக்குங்களா. அதனால் நீங்கள் பசங்களெல்லாம் கூட்டின்னு வராதீங்க. நீங்கள் தனியாக வந்து போங்க. அப்புறமா பசங்க பெரிய பசங்க ஆகிட்ட பிறகு நீங்கள் பசங்களை கூட்டின்னு வாங்க. அப்போ தான் ஒரு சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் இப்போ பசங்களை கூட்டின்னு வந்து சும்மா அவங்களால நடக்க முடியாமல் உங்களுக்கு தொந்தரவு. நம்ம எதுக்காக வரோம்? நம்ம கடவுள்கிட்ட நிம்மதி கிடைக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம வரோம். கிரிவலத்தை சுற்றி வந்து நம்மளோட நிம்மதியை நம்ம தேடிக்கணும். அதனால தான் சொல்லிட்டு நான் நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். கிரிவலத்தில் சில பேர் நான் திட்டி கூட இருக்கேன், இது மாதிரி பசங்களால ஏன் கூட்டின்னு வரீங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய இப்போ கிரிவலத்தில் ஜனங்க அதிகமாக வரும்போது கிரிவலத்தில் வந்து இந்த வயசு பசங்க 18லேருந்து 25 வயசுக்குள்ள இந்த வாலிப பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஆம்புலன்ஸ் யாருக்குன்னா உடம்பு சரியில்லை ஆம்புலன்ஸ் போகணும்ல, அந்த ஆம்புலன்ஸ் பின்னாலே ஓடுவாங்க. அப்போ வந்து ஜனங்க அந்த நடு ரோட்டில் போகும்போது அந்த ஜனங்க வந்து போயிட்டே இருப்பாங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் ஒதுங்குவாங்க, அந்த ஆம்புலன்ஸுக்கு வழி விடுவாங்க. அந்த நேரத்தில் வந்து சின்ன சின்ன பசங்க கூப்பிட்டு வரும்போது பசங்க வந்து அப்படியே நசுங்கிடுவாங்க. பசங்க அப்போ ஆளுங்க அப்படியே நசுங்கிடுவாங்க. அப்போ சின்ன சின்ன பசங்களை அப்போ அவங்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது ஏதாவது ஆபத்து கூட ஏற்படலாம். அதனால சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு சின்ன பசங்களை கூடும்போது தவிர்த்து விட்டு நீங்கள் பெரியவங்களே வந்து போங்க. நான் கடைசியாக போனது இந்த வருஷம் சித்ரா பௌர்ணமிக்கு தான் நான் கடைசியாக போயிட்டு வந்தேன் கிரிவலத்துக்கு. போயிட்டு வந்து ஒரு 3 நாள் 4 நாள் போச்சு. நான் வேலைக்கு போயிட்டு வரும்போது வந்து ஏடிஎம் கார்டில் பணம் எடுக்க போயிட்டு ஒரு 8:15 மணிக்கு வீட்டுக்கு வந்துனே இருந்தேன். அப்போது நான் வண்டியில் வரும்போது குறுக்கில் ஒரு 3 ஆடு வந்து குறுக்கில் வந்து என் வண்டியில் வந்து அது பாட்டு மோதிச்சு. மோதினோடனே நான் நிலத்தடுமாறி கீழே பிரேக் போட்டு கீழே விழுந்துட்டேன். அப்போ வந்து என்னோடய ரைட் சைடு ஹேண்டும் முழங்காயும் என்னோடய ரைட் சைடு கால் வந்து முழங்காலும் கொஞ்சம் அடிபட்டுச்சு. கால் வந்து கொஞ்சம் ஜவ்வு அடிபட்டுச்சு. கையில் வந்து கொஞ்சம் எலும்பு லைட்டாக கிராக் விழுந்துச்சு. நானும் கீழே விழுந்துட்டேன். அதனால நான் 3 மாதம் வந்து நான் திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு நான் போகலை. இப்போ கால் ஓரளவுக்கு சுமாராயிடுச்சு. இப்போ கூட வலி இருக்குது லைட்டாக. ஜவ்வு அடிபட்டது கொஞ்சம் லைட்டாக வலிக்குது. ஒரு 4-5 மாதம் போனால் தான் நல்லா க்யூர் ஆகும். கை மட்டும் ஓரளவுக்கு சுமாராயிடுச்சு. அது கூட வலி இருக்குது, ஆனால் அவ்வளோ வலி இல்லை, ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அதனால தான் சரி இந்த மாதம் என் ஒய்ஃப் போன மாதம் வரான்னு சொல்லிச்சு, நாங்களே போகலான்னு இருந்தோம். போன மாதம் போக முடியல. அதனால் இந்த மாதம் வந்து நாங்கள் இன்னைக்கு கிளம்பிட்டு இருக்கோம். இன்னைக்கு மத்தியானம் ஒரு 2.5 மணி நேரத்துக்கு திருவண்ணாமலைக்கு போயிட்டோம்னா ஒரு 3:30 மணிக்கு போயிட்டு அங்கே சாப்பிட்டு ஒரு 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண கிரிவலத்தை. ஏன்னா கிரிவலம் வந்து எப்பவுமே இரவில் தான் நம்ம கிரிவலம் சுற்றணும். ஏன்னா நாங்கள் போகிற டைமுக்கு வந்து 4 மணி ஆகிடும். 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம்னா 5, 6, 7, 8, 9, 5 வரைக்கும் கிரிவலத்தை சுற்றிடலாம். இந்த 5 மணி நேரம் நைட்டு 9, 9:15 ஆகிடும். அதுக்குள்ளே நாங்கள் சுற்றி வந்துடுவோம். எப்படி இருந்தாலும் நம்ம இரவில் தான் கிரிவலத்தை சுற்றி முடிக்க போகிறோம். அந்த ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள், நானும் என்னோட ஒய்ஃபும் நான் போயிட்டு இருக்கோம். போயிட்டு கிரிவலத்தை சுற்றிட்டு இரவு, ஏன்னா 9, 9:30க்கெல்லாம் சந்திர கிரகணம் பிடிக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் 9:30க்குள்ளே போய் சுற்றி வந்து சாப்பிட்டு ஒரு 10 மணிக்கெல்லாம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வரலாம்னு இருக்கோம். ஏன்னா என் பசங்களை வந்து வீட்டில் விட்டுட்டு போயின்னு இருக்கோம். எங்கள் அம்மா தான் பார்த்துக்குது. அதனால் நாங்கள் போயிட்டு சீக்கிரமாக வரலான்னு தான் கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பின்னு இருக்கோம். நான் ஒருத்தனே போனால் ஈவினிங் 4 மணிக்கு கூட போயிட்டு அங்கே ஒரு 6:30 7 மணிக்கு போயிட்டு நான் லேட்டாக கூட வருவேன். ஏன்னா எங்கள் ஒய்ஃப் இல்லாததால நான் கொஞ்சம் லேட்டாக கூட போயிட்டு வருவேன். என் ஒய்ஃப் வர்றதுனால பசங்களை இங்கேயே வீட்டில் விட்டு போகிறதுனால நாங்கள்லாம் கொஞ்சம் இப்போ சீக்கிரமாக போயிட்டு சுற்றிட்டு இரவு ஒரு 9, 9:30 மணிக்கெல்லாம் அங்கேருந்து கிளம்பலாம்னு பார்க்குறோம். அந்த அண்ணாமலையார் தான் பார்த்துக்கணும். எங்களை எவ்வளோ சீக்கிரமாக வீட்டுக்கு அனுப்பணுமோ அவ்வளோ சீக்கிரம் வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு அந்த அண்ணாமலையாருக்கு தான் நான் வேண்டிக்கிறேன். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் இது சொல்ல ஏன் நினச்சேன்னா, நிறைய பேர் வந்து சின்ன சின்ன பசங்களை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு வரவங்க சின்ன பசங்களை யாரும் கூட்டு வராதுங்க. ஏன்னா கூட்டு வரதா இருந்தால் ஒரு மெச்சூர் ஏஜுக்கு மேலே கூட்டின்னு வாங்க. அப்போ தான் அவங்களால நடக்க முடியும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும். அப்போ தான் கூட்டின்னு வரணும். கடவுளை நம்ம எப்பாச்சும் பார்த்துக்கலாம். ஆனால் சின்ன பசங்களை ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா நம்ம எப்பவுமே கவனிக்க முடியாது, எப்பவுமே பார்க்க முடியாது. அதனால தான் சொல்கிறேன், இந்த ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Good bye. அதே போல் திருவண்ணாமலைக்கு வந்து நான் லைவ் போடுறேன், யூடியூப்பில் லைவ் வீடியோ போடுறேன். அதை பார்த்து மகிழ்ச்சியாக பாருங்கள். Good bye.